எங்கேயும் கலப்படம், எதுலேயும் கலப்படம்னு போட்டேன். எனக்கு சற்று முன் படித்த, கேள்விப்பட்ட, படித்த நியூஸை தான் இப்போ நானும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது எந்த அளவு உண்மை, எந்த அளவு பொய்ங்கிறதுக்கு கன்ஃபார்ம் என்னால் பண்ண முடியாது. குற்றம் குறை இருந்ததுன்னா வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நான் வியாபாரத்தை கெடுக்கணும்னு நோக்கத்தில் யாருக்கும் கெடுதலுக்காக போடல. அப்படி தவறுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடணும். இப்போ எல்லாருமே பெரும்பாலும் கடையில் போய் கேட்டால் போன மாதம் 200 பேக்கெட் விற்றுது, இந்த மாதம் 300 பேக்கெட் வருது. எல்லாருமே மாவு பாக்கெட்டு, இட்லி தோசை மாவு பாக்கெட்டு கடையில் தான் வாங்கிட்டு போகிறா. அப்படி இருக்கும்போது ஒரு கடையில் வந்து ஒரு கடைக்காரர் ஒருத்தர்கிட்ட சொல்கிறாப்புல கேள்விப்பட்டேன். என்ன பண்ணுறது சார், நான் மளிகை கடை வச்சுருக்கேன், வியாபாரம் ஆகணும், ஸோ இட்லி மாவு தோசை மாவு கொடுத்தா தான் வியாபாரம் ஆகும், இல்லைன்னா வேறு கடையில் கிடைக்கிதுன்னா அங்கே வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ எல்லாருமே ஒருத்தருமே வீட்டில் அரைக்கிறதாவே தெரியல. கிட்டத்தட்ட 80% வந்து மாவு பாக்கெட்டு நல்ல வியாபாரம் ஆகுது. ஒவ்வொரு ஆண்களும் வேலையை விட்டு போகும்போது இட்லி மாவு பாக்கெட் தான் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனாலும் அந்த இட்லி மாவில் பார்த்திங்கன்னா உடனே புளிக்கிறதுக்காக செயற்கை முறையில் உள்ள ஈஸ்ட்டுங்கிற கலக்கிறாங்க. செயற்கை முறையில் தயாரிக்கக்கூடிய ஈஸ்ட்டு புளிச்சு போகிறதுக்காக உடனே புளிக்கணுமா, அதை கலக்கிறாங்க. அப்புறம் அதை மட்டும் கலக்கிறதோட இல்லை, புளிச்சுட்டு அது நல்லா புசு புசுன்னு நன்னா வரணுங்கிறதுக்காக சோடா உப்பு போடுறாங்க. சமையல் சோடா போட்டாலும் அது கெடுதல் தான், வயிற்றுல புண்ணு வந்துடும் நிறையா கொஞ்சம் இருந்ததுன்னா சமையல் சோடா போடுறாங்க. அதுக்கப்புறம் அது வெளுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா வெள்ளையாக இல்லைன்னா கொஞ்சம் மாவு டல்லாக இருந்ததுன்னா ரேஷன் அரிசியோன்னு சந்தேகம் வருது. நம்ம வீட்டில் பண்ணி நல்ல அரிசியாக வாங்கி உளுந்து வாங்கி ஊற வச்சு அரைச்சி பண்ண இப்போ எல்லாருக்குமே முடியாமல் போயிடுது. அப்படி அரைச்சாலும் அதுக்கு ஒரு 2 மணி நேரம் அதில் அதோட ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளேயும் பெரும்பாலாக தான் இருக்குது. இருந்தாலும் அதனால வந்து இட்லி பாக்கெட்டு மாவு வாங்கிடுறா, அது வெளுப்பாக இருக்கணும், இல்லைன்னா ரேஷன் அரிசி மாவோ அப்படின்னு சொல்லிடுவான்னு அதுக்கு வந்து அதை இது பண்ணுறதுக்காக சுண்ணாம்பு தண்ணி கலக்கிறாங்களாம். சோடா உப்பு, சுண்ணாம்பு தண்ணி, செயற்கையாக புளிக்கிறதுக்காக ஒரு செயற்கை ஈஸ்ட்டு இதெல்லாம் கலக்கிறா அப்படின்னு அந்த நியூஸில் கேள்விப்பட்டேன். இது எந்தளவு உண்மை எந்த அளவு பொய்ன்னு தெரியல. ஆக மாவு பேக்கெட்டு எல்லோரும் வாங்குறாங்கிறது 90% வாங்கி தான் சாப்பிட்றோம். நம்மளும் எல்லா பலவித நோய்களுக்கும் நம்மளை நாமே கொண்டு போய்க்கிறோங்கிறோமோன்னு ஒரு பெரிய ஐயமாக இருக்குது. இது பொறுத்தார வியாபாரத்துக்கு இருக்கிறதுக்காகவோ அதுக்காகவோ இது நிச்சயமாக போட்டதில்லை. அப்படி யாராவது தப்பாக நினச்சிக்காங்க இருந்தால் மன்னிக்கணும். ஆனாலும் வியாதிகளை நம்மளே உணவுப் பொருட்கள்லேருந்து வியாதிகளை ஒவ்வொருத்தரும் ஏற்படுத்திக்கிறோங்கிற ஒரு ஐயம் வந்துடுத்து. அதனால அந்த கலப்படத்தை பற்றி போட்டேன் 2 நாள் முன்னாடி, நிறையா பார்த்துருந்தேன். இதுவும் உங்களோட சஜஷன் நல்லதோ கெட்டதோ இருந்தால் சொல்லுங்க. நம்ம திருந்தவோமா என்னங்கிறது தெரியல.
கலப்படம்னு சொன்னோன்னா எனக்கு ரொம்ப டீ தூள் எடுத்துட்டேன்னா கூட டீ தூளும் அப்படி தான். ஒவ்வொரு கிராமத்தில் போய் டீ குடித்தோன்னா அது செங்கமா போட்ட பொடி கலரில் இருக்குது, இன்னொரு இடத்துல பண்ணால் மர கலரில் இருக்குது, இன்னொரு இடத்துல டார்க்காக இருக்குது. சில பிராண்டட் டீஸ் வேணால் அதுவாகவும் dust tea, number 1 tea foreign ஏற்றுமதி ஆகிருக்கிறது, நம்பர் 1 டஸ்ட்டு டீன்னு தான் போட்டு நம்ம கொடுக்குறோம், வாங்கி சாப்பிட்றோம். பிராண்டட் டீ எல்லாமே அப்படி இருக்கும்போது டீ தூள் வந்து ஹோல்சேலில் கொடுக்குறேன், 70 ரூபா 80 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்கிறா. நிறைய மரத்தூள்கள்லாம் அதில் கலந்து டீ தூள்லேயும் டீ குடித்தாலே ஒரு நாளைக்கு 4 டீ 5 டீ குடிக்கிறோம். அதோடு இல்லாமல் டீ தூள் கலப்படத்துக்கு சொல்ல வரேன். யூஸ் அண்ட் த்ரோ கப்பை ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம்னு சொல்கிறாலே வழியே எந்த நகராட்சியோ மாநகராட்சியோ பஞ்சாயத்தோ யாருமே ஒழிச்சதா தெரியல. எல்லா டீ கடையிலையும் யூஸ் அண்ட் த்ரோ கப்பு தான். அவன் ஹோல்சேலில் அவன் விற்றுட்டு இருக்கும்போது கப்போட பேக்கெட்டோட கடையில் போய் பிடிக்கிற அதிகாரிகளுக்கு டீ கடையில் ஏன் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி சீல் வைப்பேன் நாலு இடத்துல பயமுறுத்த முடியல. நம்மளும் யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் குடுனே கேட்டு வாங்கி சாப்பிட்றவங்களாம் இருக்கா. அதில் மெழுகு தடவி இருக்குது, அதுவும் கலப்படம். அந்த மெழுகு உருகி போய் உள்ளே போய் தேங்கிட்டுன்னா அது கேன்சருங்கிறா. இவ்வளவும் தெரிஞ்சுட்டு நம்ம தீயவை தீய பயத்தால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்னா இப்போ யாரும் அஞ்சறதா தெரியல. தீயவை தீய பயத்துன்னு தான் இருந்துட்டு இருக்கு. எப்படி உலகம் போயிட்டு இருக்குன்னு ஒன்றும் புரியல. கலப்படத்தில் இது கேள்விப்பட்டதை சொல்லிக்கிறேன். இது நான் யாரையும் கெடுக்கிறதுக்காகவோ குற்றம் குறை சொல்கிறதுக்காகவோ பண்ணலை. குறைகள் இருந்தால் மன்னிச்சிருக்கோம், நிறைகள் இருந்தால் உங்கள் சஜஷன் சொல்லுங்க. Ramasamy camper Kumbakonam. Thank you.